ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி எந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறேன்னு தான் பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஒரு அவேர்னஸ் வீடியோக்காக தான் நான் அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். என்ன வீடியோன்னு சொல்லிட்டு நான் படிக்கிறேன், கேளுங்க. ஒவ்வொரு குடிமகனுக்கும் முப்பதாயிரம் வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு விரைவில் முடிவடைவுள்ளதால் இந்த உதவித்தொகைக்கான விண்ணப்பம் காலம் விரைவில் முடிவடையும். தயவு செய்து கீழே உள்ள பொத்தனையை உடனடியாக அழுத்தி உங்கள் தொகையை பெறுங்கள். இந்த வாய்ப்பை தவறிவிட்டால் மீண்டும் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு அந்த மாதிரி லிங்க்கை சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த லிங்க்கை நீங்களும் டச் பண்ணி அதை மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருப்பீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், எந்த ஒரு அரசாங்கமும் எந்த ஒரு நிறுவனமும் இப்பேற்பட்ட ஆஃபரை கொடுக்கவே கொடுக்காது. ஒரு துணி கடைக்கு போனால் கூட நீங்கள் துணியை வாங்கினாதான் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆஃபர்னு சொல்லி அறிவித்தா அந்த இடத்துல ஒரு பரிசு கொடுப்பாங்க. நிறைய இடத்துல பாருங்கள், ஒரு ஃபெஸ்டிவல்லாம் வரும்போது, இப்போது கிறிஸ்மஸ் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது, அடுத்து ராம்ராஜ் அப்படின்ற ஒரு லிங்க் லிங்க் சென்ட் பண்ணுவாங்க. ராம்ராஜ் காட்டன் வேஸ்ட்டுகளை இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பரிசுன்னு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. லிங்கை வந்து அனுப்பிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு லிங்க்கும் ஒவ்வொரு தடவையும் அனுப்பிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் ஏதாவது கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இல்லை. ஆனால் லிங்க்கு வர வர சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, அதை டச் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு மட்டும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லா லிங்க்கும் நீங்கள் டச் பண்ண டச் பண்ண உங்கள் டேட்டாஸ் எல்லாமே ஹேக் பண்ணுறவங்களுக்கு போயிட்டு தான் இருக்குது. அதனால் ஹேக் பண்ணுறவங்க இப்படி புதுசாக ஒரு டெக்னிக்கலை வந்து உருவாக்கி பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்கள் அதை டச் பண்ணும்போது அவங்களுக்கான யூஸ்ஃபுல்லான ஒரு டேட்டாஸ் கிடைக்காம இருக்கலாம். அதனால தான் வந்து அவங்க உங்களை வந்து ஒன்றும் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் அக்கௌண்ட்டில் டிரான்ஸ்லேஷன் அதிகமாகிறதோ, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதோ, அதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அது சிக்கலை மாட்டிக்குவீங்க. அதுலேருந்து ரெக்கவர் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் இந்த லிங்க்கில் வந்து டச் பண்ணி யாரும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டு நீங்கள் எல்லாரும் அந்த லிங்க்கை யார் பண்ணாலும் அதை டெலீட் பண்ணிடுங்க. நான் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.